ஆத்தாடி ஆத்தா, என்ன அழகா பச்சை பச்சைன்னு இருக்குது. பார்க்கும்போதே அப்படியே இங்கேயே பெட்ட போட்டு படுத்துடணும் போல இருக்கே. நல்லா சிலு சிலுன்னு காத்து. அடடடடா, இத்தனை வருஷம் இந்த பக்கம் வராம போயிட்டோமேன்னு தோணுதுடப்பா.
அதான் இப்ப வந்துட்டீங்கல்லண்ணே, இனி வருஷம் வருஷம் வருவோம்.
ஏ கேட்டா மாசம் மாசம் வர சொன்னா கூட நான் வந்துருவேன்ப்பா. எம்புட்டு அழகா இருக்கு.
காலையில விடிஞ்சோன்னே பாருங்கண்ணே, இன்னும் அழகா இருக்கும்.
ஆமாமா. அப்பா, இந்த மாதிரி ஒரு ஊரெல்லாம் விட்டுவிட்டு எப்படித்தான் நீ அங்க வந்து காட்டுல கிடக்குறேனே எனக்கு தெரியல போ. சந்தோஷ், நீ பண்ணினதுலயே உருப்படியான ஒரு வேலைன்னா என் மகா தங்கச்சியை கல்யாணம் பண்ணதாண்டா. நீ மட்டும் கல்யாணம் பண்ணலன்னு வச்சுக்கவே, காலம் முழுக்க நம்ம திண்டுக்கல்லையே கடந்திருப்போம். நீ இங்கிட்டு வந்து கல்யாணம் பண்ண வந்தாண்டா நமக்கு ஊட்டி வாடையே அடிச்சிருக்கு. டேய், எப்படியோடா நல்லபடியா வந்தாச்சு. இனி வீடு எங்க இருக்கு? என்ன எப்படி தூரம் போகணும்?
இந்த ஒரு 5 நிமிஷம் தானே நடந்து போனா இந்த வழியில குறுப்பாதையில போயிடலாம் வீட்டுக்கு.
அப்படியா? சரி சரி, வாங்க போவோம். பனி அடிக்கும், குளிர் அடிக்கும், அது மட்டும் இல்லாம சொட்டு இல்லாம வெளியவே போக முடியாதுன்னா உண்மை. ஆனா இங்க பார்த்தா நல்லா இருக்கே, அந்த அளவுக்கு பனி ஒண்ணும் இருக்க மாதிரி தெரியல.
அவங்க வந்தது போன தடவை மார்கழி மாசனே, அதான் ஊருப்பட்ட பனி. இப்போ பனியெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதுவும் இல்லாமல் இங்கே நம்ம ஊரில் எப்படி வெயில் அடிக்குதோ அதே மாதிரி தான் இங்கேயும் வெயிலுன்னு தான் சொன்னார் அப்பா.
ஓ சரிம்மா சரி.
மழை நேரத்தில் தான் கொஞ்சம் நச நசன்னு இருக்கும், மற்றபடி நல்லா இருக்கும்ண்ணே. தண்ணியெல்லாம் எங்கிட்டு தேங்கி நிற்காது அங்கே நம்ம ஊரில் மாதிரி, அப்படியே சல்லுன்னு போயிடும்.
ஆ சரிம்மா. இங்கெல்லாம் என்ன போர் போடுவாங்களா தண்ணிக்கு எப்படி?
ஒரு சில பணக்கார வீட்டில் அப்படின்னே, நமக்கெல்லாம் இங்கே ஊற்று தண்ணி இருக்குனே, அதுலேயே ஊறி வந்துடும்.
அப்படியா? சரி சரி, அதெல்லாம் குடிச்சா நோயே இல்லப்பா. வாங்க வாங்க போவோம்.
இது ஆர்த்தி கரைச்சி வச்சியா?
ஆரத்தி கரைச்சி வச்சியா? என்ன என்ன ஆரத்தி?
இவ ஒரு கிறுக்கி, இவகிட்ட போய் சொல்றேன் பாரு. பிள்ளைங்க இதான் முத தடவை கல்யாணம் முடிச்சு வருதுங்க, வீட்டுக்கு வரும்போது ஆரத்தி எடுத்து கூப்பிடுறது இல்லையா?
அவங்களுக்கு என்ன நேற்று தானே கல்யாணம் ஆனிச்சு, ஏங்க நீங்க வேற?
எப்ப கல்யாணம் பண்ணி வந்தாலும் இதுதான் முதல்ல நம்ம வீட்டுக்கு வருது புள்ள மாப்பிள்ளையோட அப்படின்னும் போது ஆரத்தி எடுத்து வரவேற்கணும். அப்புறம் அந்த பிள்ளைகளும் வேற வாராக. அதனால போ, ஆரத்தியை கரைச்சி எடு, நேரத்துக்கு வந்திருப்பாங்க.
ஐயோ ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருங்க.
பெத்தவளா நீ தான் எல்லாம் யோசிச்சு வச்சு செய்யணும். நானே சொல்லி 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 ஒவ்வொன்றையும் செஞ்சுக்கிட்டு இருக்க.
ஆமா, காலையிலேருந்து சும்மாவே உக்காந்துருந்தேன், சொல்லுவாரு.
ஷோ, மணி ஆயிடுச்சு, பஸ் வந்துருச்சா என்னன்னு வேற தெரியலையே.
ஆ இந்தா எடுத்துட்டு வந்துட்டேன்.
என்ன வெத்தலை இல்லையா?
இல்லை
எதையும் வாங்கி வச்சுக்காத, ஒவ்வொன்னையும் சொல்லி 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 இப்ப நேரம் வேற கடை இருக்காது, டவுனுக்குள்ள போகணும்.
அப்பா பாப்பா பறக்காதீங்க, இப்பதான் ரெக்க கட்டிக்கிட்டு பறப்பீங்க. இன்னும் வீடு கூட வரல அதுக்குள்ள. அண்ணே இதுதானே நம்ம வீடு.
சூப்பரா இருக்கு மகா, சூப்பரா இருக்கு. நல்ல கச்சிதமா இருக்குது. பார்க்கும்போதே இந்த வீட்லயே இருந்துடலாம் போல இருக்கு.
இவ்வளவுதானே இருங்கண்ணே, யார் உங்களை வேண்டானா?
சரி, மீனாமா வீடு
அங்க எதிர்த்தாப்புல இருக்காங்க.
அது அந்த லைனு வீடா?
ஆ ஆமாண்ணே.
சரி சரி, பரவாயில்ல, நல்லா இருக்கு. விடிஞ்சோடனே போயிட்டு வருவோம் ஒரு எட்டு.
நம்ம வர்றது எதுவும் அவங்களுக்கு தெரியல போல இருக்கு. நம்மளும் ஃபோன் பண்ணிட்டு வரல, இந்நேரத்துக்கு நமக்கு வர்றது தெரிஞ்சிருந்தா இங்கே தான் இருந்திருப்பாங்க.
ஆமா, புள்ளைய வேற வச்சிருக்காங்க. ராத்திரி நேரத்துல இங்க எதுக்கு வந்துகிட்டு? விடிஞ்சோடனே நம்ம போய்க்குவோம்.
மடி மகா, வாங்கம்மா வாங்கம்மா வாங்கப்பா.
அப்பா நல்லா இருக்கீங்களாப்பா?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். நீங்களும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கும்பா.
பா சாமி வாயா, உமா, பூமாரி, மாப்பிள்ள. என்ன நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க, அம்மாவை கூட்டிட்டு வரலையா?
உங்களுக்கே தெரியும் வீட்டுல மாடெல்லாம் கிடக்குது. நாமளும் யாரையும் நம்பி மாடு ஆடெல்லாம் விட்டுட்டு வர முடியாது. அதான் அம்மா இருந்துட்டு நான் இருந்து பாத்துக்கிறேன்ப்பா, அடுத்து விசேஷம் வைப்பாங்கல்ல பெருசா, அப்ப நான் வாரேன், இப்ப என்ன கட்டுச்சோறாக்கி போடுறதானே நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னாங்க. ஆனா அம்மா மனசு முழுக்க இங்கதான் இருக்குங்க.
பாவம் ஒத்தையில கிடப்பாங்க. என்ன வந்து அப்படியே பேய் மாதிரி நின்னுகிட்டு இருக்க? போ, எல்லாத்தையும் கூப்பிடு.
ம் வாங்க. வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
பாவம் பிள்ளைங்க பசியோட வந்திருக்கோம், சீக்கிரம் ஆர்த்தி எடுத்து உள்ள கூட்டிட்டு போவோம். ஆர்த்தி எடு.
எதுக்குப்பா இதெல்லாம்?
மாடி கல்யாணம் ஆகி இதுதான் முத தடவை வீட்டுக்கு வரீங்க, ஆர்த்தி எடுத்து கூப்பிடுறது இல்லையா? வாங்க மாப்பிள்ள வந்து ஒன்னா நில்லுங்க. எப்பா நீங்களும் வாங்கய்யா, நீங்களும் கல்யாணம் ஆகி இதான் முத தடவை நம்ம வீட்டுக்கு வரீங்க, வாங்க வந்து எல்லாரும் நில்லுங்க. போங்கம்மா உள்ள போ, மாப்பிள்ளை உள்ள கூட்டிட்டு போ. என்ன நின்னுகிட்டு இருக்க, போ அவங்களுக்கு வையு. என்னதுப்பா கையில மூட்டை?
அப்பா நம்ம தோட்டத்துல விளைஞ்ச காய் தேங்காய் அப்புறம் அம்மா முறுக்கு அதிரசம் எல்லாம் சுட்டு கொடுத்துச்சு. அதான்
ஏப்பா இதெல்லாம் சுமந்துக்கிட்டு, ஏன் இங்க என்ன கிடைக்காதடா?
நம்ம வீட்டுல விளையும் போது எப்படி கொண்டு வராம இருக்க முடியும்? அதான்.
சரி வாங்க உள்ள வாங்க.
சொல்லுங்க சம்மந்தி, என்ன விஷயம்? சம்மந்தியம்மா உங்களுக்கே தெரியுங்க. என்னன்னு சொல்லுங்க சம்மந்தி. இல்லைங்க சம்மந்தி, பொங்கலுக்கு எல்லாரும் சந்தோஷமாக தான் வந்தாங்க. வந்துட்டு நாங்களும் வந்துட்டு எப்போ வரீங்க என்ன ஏதுன்னு கூட கேட்கல. அவங்களும் இருந்துட்டு வரட்டும், ஏன்னா இப்போ தானே வாராகன்ட்டு நாங்களும் விட்டுட்டோம். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தா திருதுப்புன்னு பையனும் பேரனும் மட்டும் வந்தாங்க. மருமவ வீடு வரலை. அப்புறம் அக்கம் பக்கத்து வீட்டில் உள்ளவங்கெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையா, மருமவ என்ன வரவே இல்லை அப்படி இப்படின்னு. அதுவும் இல்லாமல் பொண்ணு வந்து இப்படி இருந்தா உங்களுக்கும் 4 பேர் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, உங்களுக்கும் அது கெட்ட பேர் தானேங்களே. மருமவளை என் கூட அனுப்பி வச்சிங்கன்னா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவேன். பேரனும் அம்மா வேணும் அம்மா வேணும் அம்மாட்ட போகிறேன்னு ஒரே அழுக. வச்சு சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏங்க அன்னைக்கு சொல்லாம கொள்ளாம பையனை தூக்கிக்கிட்டு உங்க பையன் பாட்டுக்கு போயிருக்கா அப்படி. இதே மாதிரி என் புள்ள தூக்கிட்டு வந்திருந்தா நீங்க கம்முன்னு இருந்திருப்பீங்களா? சம்மந்தியம்மா கோவப்படாதீங்க, ஏதோ பையன் திருதுப்புன்னு ஏதோ ஒன்று பண்ணிப்புட்டான், அவனுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க. மருமவளை வீட்டுக்கு அனுப்புங்கங்க. இங்க பாருங்க, நான் உங்களை குறை சொல்ல விரும்பல. இப்படி திருதுப்புன்னு வந்த இடத்துல புள்ளைய தூக்கிட்டு போறது ரொம்ப தப்பு. இதுவே அவரா இருக்க போக பரவாயில்ல, இல்லை வேற யாராவது பிள்ளைய தூக்கிட்டு போயிருந்தாங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிருக்குங்க. புள்ள போனதுலேருந்து ஒரு சாப்பிடாம எம்பிட்டு வருத்தப்பட்டுட்டா தெரியுமா? உங்க பையன் ஃபோன் பண்ணாலும் எடுக்கல வைக்கல. அதுக்கப்புறம் நான் வேலைக்காரன் போன்லேருந்து வாங்கி ஃபோன் பண்ணி கேட்டது தான் தெரியுது உங்க பையன் தூக்கிட்டு வந்த விஷயமே. இந்த மாதிரி எல்லாம் பண்றது மிகப்பெரிய தப்புங்க. பெத்தவ கிட்ட இருந்து பிள்ளைய பிரிக்கிறது. சம்மந்தியம்மா, என் பையன் பண்ணினது தப்பு தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை.
ஏதோ புத்தி கெட்டு போய் அந்த மாதிரி பண்ணிட்டா. இனிமே அப்படி நடக்காது. மருமகளை வீட்டுக்கு அனுப்பி வைங்க. எம்மாடி, நான் மற்ற மாமியார் மாதிரி என்னைக்குமே நான் உங்ககிட்ட சண்டை போட்டது கிடையாது, மூஞ்சி காட்டினது கிடையாது. உன்னை தங்கமா மருமகளா விட என் மகளா தான் நான் பார்த்தேன். எனக்கு இன்னொரு புள்ள பிறந்திருந்தாலும் அதை எப்படி பார்ப்பனோ அந்த மாதிரி தான் உன்னையும் பார்த்தேன். இப்படி நீ இங்கே வந்து உக்காந்துருக்கிறது எம்பிட்டு கஷ்டமா இருக்கு தெரியுமா? அந்த ஊர்லயே சொல்லுவாங்க, உன் காது படவே இந்த வீட்டில் தான் mamiyar marumagal sandai இல்லை சண்டை இல்லை, எப்படி ஒற்றுமையா இருக்காங்க ஒற்றுமையா இருக்காங்கன்னு. ஆனா இன்னைக்கு அதுக்கெல்லாம் சேர்த்து கழுத்த இருக்கிற மாதிரி ஆயிப்போச்சேம்மா.
உங்க வீட்டுக்காருக்கு தான் நான் அங்கே இருக்கதே பிடிக்கல. எப்ப பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறாரு. என் வீட்டிலலாம் நீங்க பாக்குறீங்க தானே, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை, வேலைக்கு இத்தனை ஆளுங்க இருக்காங்க. ஆனா நான் இந்த மாதிரி வேலைக்கு ஆள் வைங்க அப்படி இப்படின்னு சொன்னேனா, இல்லை அவரோட சம்பாத்தியத்தில் குடும்பம் நடத்த முடியாது அப்படின்னு சொன்னேனா, இவ்வளோ ஆடம்பரமா இருந்தாலும் உங்க வீட்டில் வந்து உங்க வீட்டுக்கு ஏற்ற மாதிரி தானே நான் இருக்கேன். அப்படி இருந்தும் அவர் என்னை அந்த மாதிரி பேசுறது ரொம்ப பெரிய தப்பு.
எம்மாடி, உன் மாமாவை பத்தி உனக்கே தெரியும். நான் இப்போ வேலைக்கு போவோம் அந்த மாதிரி பேசிட்டாருமா. இனிமே உன்னை அவர் எதுவுமே பேச மாட்டாருமா. நீ எப்பயும் போல இருமா, நான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாத்துக்கிறேம்மா.
எதுக்கு அதுக்குன்னு நான் கெட்ட பேர் வாங்கறதுக்கா? என்னால் வர முடியாது. என் பிள்ளைய கூட்டிட்டு வாங்க. இனி அவரோட வாழ்ந்தது எல்லாமே போதும்.
என்ன பொண்ணு என்ன பேசிட்டு இருக்க?
ஆமாம்மா, எதுக்குமா அப்படிப்பட்டவரோட நான் வாழணும்? ஏதோ பெரியப்பா வந்து சும்மா ஒரு வார்த்தைக்கு சொன்னாரு, என் தம்பியும் கஷ்டப்படுறான், அவங்களோட வீட்டோட இருந்தீங்கனாலும் உங்களுக்கு கஷ்டம் இல்லை, வீட்டோட மாப்பிள்ளையே வாங்கினது. நீ இவருக்கு உடனே சுள்ளுன்னு கோவம் வந்துருச்சு. எங்க வீட்லயும் நான் ஒத்த பிள்ளை தான், இம்புட்டு சொத்துக்கோ நான் ஒருத்தி தான். அப்படி இருக்கும்போது எங்க அப்பா அம்மாவுக்கு துணைக்கு ஒரு ஆள் வேணாமா? நீங்களே சொல்லுங்க பாப்போம். அவரு சொன்னதுலயும் நியாயம் தானே. ஏன் வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கிறது வந்து நான் அவ்வளோ கேவலமா? ஏன் நாங்க மட்டும் வீட்டோட மருமவளா வரணும், அவங்க மட்டும் வீட்டோட மாப்பிள்ளையா வரமாட்டாங்களோ? அவங்க கௌரவம் குறைஞ்சிருமோ?
என்னம்மா இப்படி பேசுற? நாங்க என்னைக்குமா இப்படி எல்லாம் நினைச்சிருக்கோம்? அவன் நீங்க ரெண்டு பேரும் எங்கிட்ட இருந்தாலும் சந்தோஷமா இருந்தா போதும்னு தானம்மா நான் இருக்கேன். இங்க பாருங்க சம்மந்தி அம்மா, தேவையில்லாத பேச்செல்லாம் வேண்டாம். நீங்க புள்ளைய கூட்டிட்டு போங்க. ஆனா மறுபடியும் எந்த பிரச்சனை வம்புன்னு இவ இங்க வரக்கூடாது. நீங்க தான் அதுக்கேற்ற மாதிரி பாத்துக்கணும். அப்படி உங்களுக்கு வேலைக்கு போகணுமா, நீங்க எங்கேயும் போக வேணாம், நான் அதுக்கான காசு தரேன். வேலைக்கு வீட்டுக்கு ஆள் வேணுமா சொல்லுங்க, நம்ம கிட்ட ஏகப்பட்ட பசங்க இருக்காங்க, வீட்டு வேலைக்கு ஆள் அனுப்புறேன். சும்மா உங்க புருஷனை என் பிள்ளைய குறை சொல்ற வேலை வச்சுக்க வேணாம்னு சொல்லுங்க. கோடீஸ்வரங்கன்னு தெரிஞ்சுதானே கல்யாணம் பண்ணீங்க. சம்மந்தி அம்மா, நீங்க அந்த இடத்துல என்ன நினைச்சு கவலைப்படாதீங்க சம்மந்தி அம்மா, நான் நல்லா பாத்துக்கிறேன் சம்மந்தி அம்மா. இனிமே சண்டை ரொம்ப நீங்க வரமாட்டோம் சம்மந்தி. இங்க பாரு சின்ன பொண்ணு, அவங்க சொல்றதுலயே ஒரு நியாயம் இருக்கு. அவங்க உன்னைய தங்கம் தங்கமாக தான் தாங்கியிருக்காங்க, அது உனக்கே நல்லா தெரியும். ஏதோ அவங்க வீட்டுக்காரு ஏதோ ஒன்று சொல்றாங்கன்னா வயசான காலத்தில் அப்படி பேசதான் செய்வாங்க. அதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க கூடாது.
சரியா? உனக்கு வீட்டுக்கு வேலைக்கு ஆள் வேணும்னா சொல்லு, நம்மக்கிட்ட இருக்காங்க ஆளுங்க, எல்லாரும் வந்து வேலை செஞ்சு கொடுத்துட்டு வருவாங்க. அவங்களுக்கு கூலி நான் கொடுத்துட்டு போகிறேன். சரியா? கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்னா ஒரு பொண்ணு அவங்க வீட்டில் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா போகிற வரவங்க இப்படியும் பேசுவாங்க அப்படியும் பேசுவாங்க. நம்மளை போக விட்டு பின்னாடி பேசுகிறவங்க தான் அதிக பேர். உன் பெரியப்பாவை பற்றி உனக்கே தெரியும், ஓவர் நக்கல் பிடிச்ச ஆள். இங்கே நம்ம கண்ணு முன்னாடி ஒரு மாதிரி பேசுவான், போக விட்டு பின்னாடி ஒரு மாதிரி பேசுவான். அதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத. போய் வாழு. அவங்க வீட்டில் ஏதாவது குடைச்சல் கொடுக்குற மாதிரி இருந்தால் நீ இங்கேயே வந்துரு, நான் உன்னை வேணான்னு சொல்லலை. சரியா?
அம்மா என்னம்மா நீங்க?
பாரு, உனக்கொசரம் உன் மாமியார் அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி ஒத்தையால வந்து நிற்கிது. அப்படி இருக்கும்போது நீ அவங்கள மதிச்சு போறது தானே நல்லது. ஏம்மா மருமகளே, நான் உன்னை மருமகளே நினைச்சது இல்லைம்மா, மகளாட்டம் தான் நினைக்கிறேன். என் பேர பிள்ளையும் சரி உன்னையும் சரி, சின்ன பிள்ளைங்க அதுக்கு விவரம் பத்தலைன்னு மட்டும்தான் நான் நினைக்கிறேன். ஏம்மா அப்படி? வாமா, என் பையன் உன்னை தவிர வேற யாரையுமே பிடிச்சிருக்குன்னு கூட சொன்னதில்லை. உன் மேல அவன் உயிரையே வச்சிருக்காமா, இப்படி பண்ணாதம்மா. சமந்தி, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, அவ வருவா, நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க. பாவம் சம்மந்தி, பேர ரொம்ப நொடுங்கி போயிட்டான். அம்மா அம்மா அம்மான்னு. மருமவளே, உன்னை அங்க எந்த கஷ்டமும் கொடுக்காம பாத்துக்குவோமா, நீ வாமா. சரி சம்மந்தி, அவ கண்டிப்பா வருவா, நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க. இப்போதைக்கு கிளம்ப முடியாது, ராத்திரி ஆகி போச்சு. இன்னைக்கு ராத்திரி இங்கே இருந்து தங்கிருங்க. காலையில நம்ம கார் இருக்கு, கார்ல வீட்டுக்கு போயிடலாம். இல்லைங்க சம்மந்தி, அங்க அவரு தம்பியெல்லாம் சாப்பிடாம இருப்பாங்க. ஒரு நாள் தானே நீங்க வீட்டில் இல்லை, அதெல்லாம் அவங்க கடையில வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்க கம்முனு இருங்க, சரிங்களா? என்ன பொண்ணு புரியுது தானே?
போங்கம்மா, முடிவு பண்ணிட்டீங்க. நீங்களே என்னை அனுப்புறதுல தானே குறியா இருக்கீங்க.
நல்லா வாழுன்னு சொன்னா அது இப்படிதான் சொல்லுவியா?
விடுங்கம்மா.
சரி, எல்லாம் பொருளெல்லாம் வாங்கி போட்டாச்சு. புரோக்கருக்கு போன போடுவோம். நாளைக்கு எத்தனை மணிக்கு வராங்க என்னன்னு கேட்டு அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் கடையில் வாங்கிட்டு வந்து வச்சிடணும். அந்த நேரத்தில் அடுப்படியில எல்லாம் நிற்க முடியாது சாமி. போன் போது போது.
ஹலோ.
ஆத்தி, ராத்திரி நேரத்தில் போன் பண்ணாலே ஊற்றிக்கிட்டுலாம் உட்காந்துருப்பான். அண்ணே, நான் தங்கம் பேசுகிறேனே.
ஆ தங்கம், ஆ சொல்லுமா, சொல்லு சொல்லு சொல்லு.
வாடா, தெளிவாக தான் பேசுகிறான். சரி அண்ணே, பொண்ணு வீட்டிலேருந்து நாளைக்கு மாப்பிள்ளை பார்க்க வராங்கன்னு சொன்னீங்களே, எத்தனை மணிக்குண்ணே வராங்க?
அதுவாம்மா, அது காலையில் 10:30 to 11:30 தான் நல்ல நேரம். நாங்கள் அந்த நேரத்தில் வருவாங்க.
சரிண்ணே சரிண்ணே. அப்புறம் அண்ணே, பொண்ணு வருதாண்ணே?
அது எப்படிம்மா மாப்பிள்ளை பார்க்க வரும்போது பொண்ணை கூட்டிகிட்டு வருவாங்க?
இல்லைண்ணே, என்னதான் இருந்தாலும் பொண்ணையும் நாங்களும் பார்த்த மாதிரி இருக்கும், மருமவளும் வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்கும்ல.
என்னமோ சொல்கிற. சரி, அவங்கக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி பார்க்குறேன். அதுக்கப்புறம் நீ ஆச்சு, உன் சம்மதி குடும்பமாச்சு.
சரிண்ணே சரிண்ணே, வர சொல்லுங்கண்ணே வர சொல்லுங்கண்ணே.
ஆ சரிம்மா.
ஏ நாளைக்கு நீங்களும் வரீங்க தானே?
இல்லைம்மா, நாளைக்கு சித்தாலந்தூர் வேற போக வேண்டியது இருக்கு. ஒரு கல்யாண விஷயமா, அதனால வர முடியாது. அவங்க மட்டும் வருவாங்க.
ஆ சரிண்ணே. அண்ணே நம்ம வீட்டு அட்ரஸ் சொல்லியிருக்கீங்க தானே?
அதெல்லாம் தெளிவாக எழுதி கொடுத்துருக்கேம்மா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆ சரிங்கண்ணே. அப்புறம் நான் வச்சுட்டுங்களாண்ணே?
அம்மா, அப்புறம் பொண்ணு அமைஞ்சிருச்சுன்னா புரோக்கர் கமிஷன் வேற வேணும்.
முடியட்டும் அண்ணே, கண்டிப்பாக உங்கள் மனம் குளிர நான் தருவேன், சரிங்களா? ஆ ஓகேவா? ஆ இன்னும் பொண்ணே வீடு வரல, அதுக்குள்ளே புரோக்கர் கமிஷன் உனக்கு கிழிக்கணும் மாமா. முதல்ல பொண்ணு அமையட்டும், அதுக்கப்புறம் புரோக்கர் கமிஷன் கொடுக்கலாமா வேணாமான்னு பார்ப்போம். சரவணா, அடே சரவணா.
ஓ, இப்போ என்னம்மா வேலை?
ஐயோ வேலைக்கு பயந்த பயலே.
எதுக்குமா கூப்பிட்டீங்க?
ஏய் புரோக்கர் கிட்ட பேசணும்டா. புரோக்கரு நாளைக்கு எல்லாம் 10:30 to 11:30க்கெல்லாம் வந்துருவாங்களாமா பொண்ணு வீட்டில இருந்து. அதனால எல்லாம் ரெடியாக இருக்கணும் சரியா? இழுத்து போத்தி தூங்காம தூங்கிட்டு காலையில நேரமாக கிளம்ப எந்திரிங்க. அப்பதான் எல்லாத்தையும் பண்ண முடியும். கடையில் போயிட்டு பஜ்ஜி போண்டா உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து அடுக்கணும்.
ம் சரிம்மா.
அப்புறம் உன் போனு அதில் இந்த பிள்ளைங்க போட்டா அந்த பிள்ளைங்க போன் நம்பர்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் அழிச்சு தொலைஞ்சிரு. அதுக்கப்புறம் யார்கிட்டயாவது பேசுறதா இருந்தாலும் அதையும் அழிச்சு தொலைஞ்சிரு. முக்கியமாக அந்த அந்த வீட்டுக்கு வந்துச்சே ஒரு விளங்காதது, அதனோட இதெல்லாம் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் அழிச்சு விடு சரியா?
எதுக்குமா?
ஏதோ ஒரு பணம் கூட எடுத்தாங்க லவ் டுடேவா? இந்த காலத்துல எல்லாம் இப்படித்தான் இருப்பாங்களாமே. மாப்பிள்ளை வீடு வரும்போதும் சரி பொண்ணு வீடு வரும்போதும் சரி பிள்ளைங்க போனெல்லாம் வாங்கி செக் பண்ணுவாங்களாமே. அந்த கன்றாவியெல்லாம் நடந்து உனக்கு உன் வண்டவாளெல்லாம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, காலம் முழுக்க உனக்கு கல்யாணம் ஆகாது, இப்படியே நீ திரிய வேண்டிட்டேன். அதனால தான் எல்லாத்தையும் அழிச்சு தொலைஞ்சிரு. அது மட்டும் இல்லை, ஊர்க்காரவே எவ்வளோ வந்து நம்மளோட விஷயத்துக்கு வரமாட்டாங்க, யாரும் நம்மகிட்ட பேச மாட்டாங்க. அதனால அது பிரச்சனை இல்லை. மொத்தத்தில் உன் போனில் எந்த கன்றாவியும் இருக்கக்கூடாது, அதெல்லாம் அழிச்சு தொலைஞ்சிரு. இல்லையா அந்த போனை மொத்தமாக தூக்கி வீசிட்டு புது போன் வாங்கி தரேன்.
ம் சரிம்மா.
சரி சரி போ, முதல்ல அந்த வேலையை முடி, அதுக்கப்புறம் நீ போய் தூங்கு, இல்லைன்னா போய் எங்கேயோ போ.
ஆ சரிம்மா.
டேய் ஒன்றும் இங்கே வா.
என்னம்மா?
பொண்ணு வீட்டிலேருந்து வரும்போது என்ன சொல்லணும்னு சொல்லியிருக்கேன்?
என்னம்மா?
மாப்பிள்ளைக்கு குடி பழக்கம் இருக்குன்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லணும். டிகிரி முடிக்க போறீங்களான்னு கேட்டால் ஆமாம் இதெல்லாம் முடிச்சு இந்த கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுப்புட்டு தேவையில்லாமல் வேற ஏதாவது நீ பேசுனேன் தொலைச்சு உப்பு கண்டம் போட்டுருவேன்.
சரிம்மா.
ஐயோ இவன் வண்டவாளம் வெளியே தெரிஞ்சிருமோன்னு பக்கு பக்குன்னு இருக்குது. 1000 பொய்ய சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை முடிக்கணுமே. இவனுக்கு கல்யாணத்தை முடிச்சாதானே 100 சவரன் போட்ட மருமக வீட்டுக்கு வருவா. ஐயோ அவ வர வரைக்கும் என் உயிர் என்கிட்டயே இருக்காது போல இருக்கு. சும்மா பக்கு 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 பக்குன்னு இருக்கு.
அட எங்கடா இதுக்குள்ளலாம் பூந்துக்கிட்டு வர்றீங்க? ஆனா கரிசட்டி வாய நீயும் பாரு, பேசிக்கிட்டு இருக்கோம். பெரிய மனுஷங்களுக்கு ஒரு மரியாதை இருக்குதா பாருங்க.
சின்ன பயலுக்கு தானே விடுப்பா.
என்ன பயங்களா, கொஞ்சம் அசந்துன்னு வச்சுக்கோங்களே, நம்மளே கவுத்தடிச்சிட்டு போயிருவானுங்க. எங்கிட்டு இடம் இருக்குது, நம்ம ஓரத்துல தான் இருக்கோம், நம்ம மேல ஏறிக்கிட்டு போறத பாத்தீங்களா?
அரவிந்த் வாங்கடா சாப்பிடுறதுக்கு.
பூவா பூவா.
ரெண்டு பேத்துக்கும் சேர்த்து தான் சாமி எடுத்துட்டு வந்திருக்கேன். வாங்க வாங்க சாப்பிடுவீங்க.
அப்புறம் என்ன ஆகி போச்சுனானே, அவன் பெரிய இவன் மாதிரி பேச ஆரம்பிச்சுனான். எனக்கு கோவம் வந்துருச்சுன்னா பாத்துக்கோங்க.
அம்மா எனக்குமா எனக்குமா. இருடா குட்டி தம்பி முதல்ல சாப்பிட்டு அப்புறம் உனக்கு ஊட்டுறேன் இரு.
இனிமே நீயாச்சும் போடாடே போடான்னு போய்கிட்டே இருடா அப்படின்ட்டு.
என்னனே அந்த ஆளு பில்டப் போட்டுக்கிட்டு இருக்கேன், அந்த ஆளு சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களோ?
ஏ என்ன அசிங்கப்படுத்துறதுக்கு வெளியே இருந்து ஒருத்தர் வர வேணாம், நீ ஒருத்தி போதும். என் மான மரியாதை எல்லாத்தையும் குழியோண்டி புதைக்க.
ஆமா, கொஞ்சமாவது உண்மையை பேசணும். வாயை திறந்தாலே அந்த புழுகு ஆகாச புழுகு தான்.
சரி விடுமா விடுமா. என்ன துருவா சாப்பிட்றானா?
ஆமாண்ணே, பசங்களோட சேர்ந்து நானே சாப்பிடுவானுங்க விளையாட்டு புத்தியில. இல்லைன்னு வச்சுக்கோங்க, தனியெல்லாம் உட்கார வச்சு ஊட்டினா தான் சாப்பிட்றதில்ல. இப்போ பாருங்க அவன் பாட்டுக்கு சாப்பிட்றது.
சரி சரி சாப்பிட்டும் சாப்பிட்டும். வீட்டில் கூட சோறுலாம் ஆக்கி கிடக்குது, சாப்பிட்றானதுக்கு இன்னைக்கு சாப்பிடவே இல்லையே.
அதான் இன்னைக்கு இங்கே சாப்பிட்டுட்டான்லண்ணே. இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன பத்திரகாளி அக்கா ஃபோன் பண்ணீங்களா?
ஆ ஃபோன் பண்ணேம்மா, வீட்டுக்கு போயிட்டோம் நாங்கள்.
சரிண்ணே, சரி சரி. என்ன இன்னைக்கு ராத்திரி கிளம்புறாங்களா இல்லை இருந்துட்டு தான் வருவாங்களா?
நாளைக்கு அனுப்பிவிட்றேன்னு சொன்னாங்களாம்மா சம்மந்தியம்மா, அதனால நாளைக்கு தான் வருவாங்கம்மா.
சரிண்ணே, பேராண்டியை வச்சுட்டு இருந்துக்குவீங்களா இல்லை துருவா இன்னைக்கு எங்கள் கூட எங்கே தூங்கட்டும்?
ராத்திரிக்கு அழுவானேம்மா.
அதான் நாங்களாம் இருக்கோம்லனே, அதனால பாத்துக்கலாம்.
ஆ சரிப்பா, உங்க விருப்பம்.
எம்புட்டு பசி பாருங்க சாப்பிட்றத. இம்புட்டு பசி இல்லைன்னா ஆடிக்கிட்டு சாப்பிட்றது இல்லை. சாப்பிடு தங்க நீ.
நீ ஆக்குற சோறையும் எப்படிதான் நீங்க சொடக்கு போட்டு சாப்பிடுறாங்கன்னே தெரியல. எனக்கு தான் சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சு.
செத்து போச்சா அப்ப அடக்கம் பண்ணிட வேண்டித்தான்.
டவரே கிடைக்க மாட்டேங்குது. போனில் காசு தீந்துருச்சோ, சுற்றிக்கிட்டே இருக்கு. ஆமாம், இப்போல்லாம் போடுறதும் தெரியல, முடியறதும் தெரிய மாட்டேங்குது.
பா என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லைம்மா, இந்த போனில் ஏதாவது பார்ப்போம்னு பார்த்தேன், அது சுற்றிக்கிட்டே கிடக்குது. ரீசார்ஜ் பண்ணுனாலும் அது சுற்றிக்கிட்டு தான் கிடக்குது.
டவர் கிடைக்காம இருக்கும்பா.
அது என்னமோ போமா, ஒன்றும் புரியலை. நான் போய் என்ன வீட்டில் இருக்க ஒரு 5 நிமிஷம் பார்க்கறதுக்கு தான் நேரம், அதுலேயும் சுற்றிக்கிட்டு இருந்தா அப்புறம் எங்கிட்டு போய் போன நோண்டுறது. ஏமா உள்ளே போய் படுக்க வேண்டித்தானே?
இல்லைப்பா, கொஞ்ச நேரம் இங்கே படுத்துட்டு அப்புறம் போகிறேன்.
வித்யா உள்ள பாய் விரிச்சு விட்டேன். என்னடி இங்க படுத்திருக்க? உங்க அப்பா படுக்கிறது இல்லையா?
மா வாமா, இங்கே வந்து உட்கார் வா.
காலையில உங்க அப்பா வேற வேலைக்கு போவாரு. வீட்டுல வேலை கிடக்கு, காய் ஒண்ணும் இல்ல, சந்தைக்கெல்லாம் போகணும்டி. நேரங்களமா படுத்தா தானே எந்திரிக்க முடியும். பால் வேற கறக்கணும், ஊருப்பட்ட வேலை கிடக்கு.
ஆ ஒரு 10 நிமிஷம் தாம்மா, வாமா.
<laughs> என்னடி?
இல்லைம்மா, என்னமோ தெரில, ஒரு மாதிரி சந்தோஷமாக நிம்மதியாக இருக்குது.
நீ எப்பயும் இப்படி இருக்கத்தானம்மா நாங்கள் ஆசைப்படுறோம்.
இல்லைம்மா, என்னமோ தெரியல, இப்போ என்னமோ நான் புதுசாக பிறந்த மாதிரி இருக்குது. எல்லாமே எனக்கு புதுசாக இருக்குமா. இத்தனை நாள் உங்களோட பாசம் எல்லாமே நான் பெருசாக நினச்சதில்ல. ஆனால் இன்னைக்கு எல்லாருமே என் மேலே பாசமாக இருக்க மாதிரி இருக்குது. ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் கூட நான் ரசித்து வாழ்கிற மாதிரி இருக்குது.
அவ்வளோதாண்டி அம்மா வாழ்க்கை. வாழ்க்கைன்னு கஷ்டம்னு நினைச்சா கஷ்டம், அந்த கஷ்டத்துல இருக்க வாய்ப்பை நினைச்சா சந்தோஷம், அவ்வளோதான்.
உனக்கு என்ன பண்ணணும், எங்கேயாவது போகணுன்னா கூட சொல்லுமா, எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்கிறோம், சரியா?
நீங்கள் சொன்ன வார்த்தையே போதும்ப்பா. என்னை ஆசாசியாக படிக்க வச்சிங்க. நான் தான் ஒழுங்காக படிக்காமல் என் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டேன்.
சரி, டாக்டர் பழசெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, அதெல்லாம் பேசக்கூடாது, கம்முன்னு இரு.
இல்லைம்மா, நீங்கள் என்னை ஆசாசியாக வளர்த்தீங்க. உங்களுக்குன்னு எதையும் செஞ்சுக்காம என்னோட ஆசைக்காக எல்லாத்தையுமே பண்ணீங்க. நான் தான் அதெல்லாம் விட்டுட்டேன். ஆனால் இனிமேல் நான் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நல்லா பார்த்துப்பேன்.
இந்த ஒரு வார்த்தை போதுண்டி அம்மா, வேற என்ன வேணும் எங்களுக்கு?
நீ எப்பயும் இதே போல சந்தோஷமா இருக்கணும். அதுதான் எங்களுக்கு வேணும். வேற எதுவுமே எனக்கு இல்லை. உங்க அம்மாவுக்கோ நீ சம்பாதிச்சு போடணும், சொத்து பத்து சேர்த்து வைக்கணும் அப்படின்ற ஆசையெல்லாம் இல்லை.
பெத்தவங்களும் ஒரு புள்ள வயிற்றுல உண்டானோனையும் இந்த புள்ள நம்மளை பார்த்துக்கும், இந்த புள்ள நமக்கு இப்படி சம்பாரிச்சு போடும், இது இவ்வளோ செய்யணும், இதை நம்ம இதுகிட்ட இருந்து எதிர்பார்க்கணும் அப்படின்னு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம தான் எல்லா பெத்தவங்களும் பிள்ளைய பெற்றுக்கிறது. என்ன கடைசி காலத்தில் ஒரு ரூபா கஞ்சி ஊற்றும் போது அதை தவிர வேற என்ன வேணும் வாழ்க்கைக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அவ்வளோதாம்மா, எந்த எதிர்பார்ப்பும் இல்லை எங்களுக்கு உங்ககிட்ட இருந்து.